வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனல் வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்கந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி விட்ருங்க. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி அடித்த ரிசல்ட்டு பார்ப்போம். 415 அடித்த ரிசல்ட்டு. ஏன்னா நம்பர் ஃபுல்லாகவே 150க்குள்ளே நம்பர் இருக்கு வருது, ரிசல்ட்டாக வருது. என்னென்னு இது கொஞ்சம் சிரமமாக தான் தெரியுது. பார்ப்போம் ரிசல்ட்டு எப்படி தான் வருதுன்னு பார்ப்போம். இப்படி அடித்தா என்ன பண்ணுறது, யாருமே வின்னிங்கே வாங்க முடியாது. கொஞ்சம் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. பார்ப்போம். FiFty FiFty ட்ராக்குள்ள கெஸிங்கு தான் நம்ம சேனலில் வந்து இன்றைக்கி கெஸிங்கை பார்க்க போகிறோம். குழுக்கள் நம்பர் வந்து 108, அதுக்குள்ளே கெஸிங்கு தான் நம்ம சேனலில் வந்து இன்றைக்கி கெஸிங்கு பார்க்க போகிறோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ், 28ஆந்தேதி 8ஆம் மாதம் குழுக்கள் நம்பர் வந்து 108வது குழுக்கள் தான் பார்க்க போகிறோம். நடைபெற ட்ரா வந்து FiFty FiFty ட்ராக்குள்ள கெஸிங் தான் நம்ம சேனல் இன்றைக்கி கொண்டு வர போகிறோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் ஆல் போர்டு விளையாடுறவங்களுக்கு பாருங்கள், ஆல் போர்டு 07 நம்ம எடுத்திருக்கோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ், ஆல் போர்டு விளையாடுறவங்களுக்கு பாருங்கள் 07ன்னு எடுத்திருக்கோம். ஆல் போர்டு விளையாடுறவங்களுக்கு. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா. ஏ போர்டு பாருங்கள், ஏ போர்டு பாருங்கள் 7 2ன்னு எடுத்திருக்கோம். பி போர்டு பாருங்கள் 0 6ன்னு எடுத்திருக்கோம். சி போர்டு பாருங்கள் 1 3ன்னு எடுத்திருக்கோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா.
3 நம்பர் விளையாடுங்களை பாருங்கள். 3 நம்பர் விளையாடுங்களை பாருங்கள். 002 618 729. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? இப்போ 4 நம்பர் விளையாடுங்களை பாருங்கள். 4 நம்பர் விளையாடுங்கள் நம்பர் பாருங்கள். 50 70 12 35 28 98. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? ஏபிபிசிஎஸ்சி விளையாடுங்களை பாருங்கள்.
5500 68 70 48 23 ABBCSC விளையாடுங்களுக்கு. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? பாட்சில் பாருங்கள், மூணே செட்டு தான் கொண்டு வந்திருக்கேன். 500 பாட்ச், 645 பாட்ச், 506 பாட்ச். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? மூணே செட்டு தான் பாட்ச்சு கொண்டு வந்திருக்கிறோம். நீங்களே பார்த்துருப்பீங்க. நம்ம சேனலை வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நம்ம வீடியோ வந்து பிடிச்சிருந்தா லைக் பண்ணி விட்ருங்க. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? நம்ம சேனல் வந்து வாட்ச் பண்ணக்கு நன்றி.